Welcome to our aanmeega kalanjiyam channel. இன்னைக்கு நாம் மகா பெரியவா மகிமையில் பிராணன் போனதை நீ பார்த்தாயா என்று பெரியவா கேட்டதை தெரிந்து கொள்ளலாம். சுவாமி, நான் நூற்றுக்கணக்கான அறுவை சிகிச்சை செய்துள்ளேன். ஆனால் தாங்கள் கூறும் ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும் உடலின் எந்த உறுப்புகளிலும் காணவில்லையே, எப்படி நம்புவது என்று கேட்டார் ஒரு டாக்டர். ஒன்று கேட்கிறேன், பதில் சொல். நீ செய்த அறுவை சிகிச்சைகளில் பலரை காப்பாற்றி இருக்கலாம், சிலர் மரணமடைந்தும் இருக்கலாம். மரணம் அடைந்ததும் நீ என்ன சொல்வாய் என்று பெரியவா கேட்டார். என்ன செய்வது, பிராணன் போய்விட்டது, அவ்வளவுதான் என்று சொல்வேன் என்றார் அந்த டாக்டர். உடன் பெரியவா கேட்டார், பிறகு? இன்னாரின் பிராணன் போய்விட்டது என்று மரணச் சான்றிதழ் கொடுப்பேன் என்று சொன்னார் டாக்டர். பிராணன் போனதை நீ பார்த்தாயா? சரி, அறுவை சிகிச்சை செய்யும் போது பிராணன் இருந்ததை நிச்சயம் உன்னால் சொல்ல முடியுமா? பார்க்காத ஒன்றை பற்றி பிராணன் போய்விட்டது என்று நீ சான்றிதழ் கொடுப்பது பொய்தானே? அதுபோலத்தான் ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் கண்ணுக்கு புலனாகாதவை. அதனால் இல்லை என்று சொல்லிவிட முடியுமா என்று பெரியவா கேட்டவுடன் பேசாமலேயே சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்துவிட்டு போனார் அந்த டாக்டர். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.